ஸோ இப்போ நான் nifty க்கு எடுத்துகிட்டு போக போகிறேன் உங்களை. futures nifty யில் பார்க்கலாம் எந்த மாதிரியான வாய்ப்பு எது கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. இந்த கேப் அப் கேப் டவுனை படிக்கிறது மூலமாக நம்ம எப்படி நம்மளை வியாபாரியாக தயார் பண்ண முடியுன்றதை பார்க்கலாம். இப்போ கேப் அப் கேப் டவுனை பற்றி படிக்கிறதுக்காக நான் இங்கே அவர்லி சார்ட்டுக்கு வந்துட்டேன். எஸ், இது தேர்ட்டி மினிட் சார்ட். இது அவர்லியாக கூட உங்களுக்கு மாற்றி காட்டுறேன் படிக்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வந்து நேத்தியோட சார்ட். இது இந்த குறுக்கு கோடு எடுத்தீங்கன்னா இது நேத்தியோடது, இதுல இருந்து இது வரைக்கும் நேத்தியோடது. ஒரு கேப் டவுன் ஆகும் பொழுது எப்படி அந்த கேப் டவுனுக்கு அப்புறம் பவுன்ஸ் பேக் ஆயிருக்குன்னு பாருங்க. இதை நான் வேணா உங்களுக்கு புரியறதுக்காக ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டா மாத்தி காட்டுறேன், இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரியும். இதுதான் ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். அப்போ ஒரு கேப் டவுன் ஆகும்பொழுது fifteen minutes fifteen minutes fifteen minutes fifteen minutes ஒரு கேப் டவுன் ஆன பிறகு எப்படி பவுன்ஸ் பேக் ஆயிருக்குன்னு பாருங்க. இந்த லோ உடைக்காத வரைக்கும் நீங்க ஒரு கேப் டவுன்ல buy பண்ணி buy பண்ற ஆளா இருந்தீங்கன்னா அடுத்த ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸை விட்டு பார்க்கும்போது ஒரு மூணு நாலு கேண்டில் வரும்போது தான் ஒன் ஹவர் ஆகுது இல்லையா? ஸோ இல்ல சார் அந்த ஒன் ஹவர் ஹையை கட் பண்ணுவது வேலை பார்க்குறேன்னா கூட இங்க இங்க கட் பண்ணிருக்கலாம் விஜய் மேடம். அப்போ இந்த இடத்துல வாங்குற ஆளா கூட பெரிய பணம் தான். ஓகே, ஸோ இந்த மாதிரி கேப் டவுன் ஆகும்போது அந்த ஒன் ஹவரோட லோவோ ஹாஃப் அன் ஹவரோட லோவோ ஸ்டாப் loss வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணலாம். சில சமயம் அடிக்கும் அடிக்கும் அடிக்கும், அதையும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். மார்க்கெட் யார் கண்ட்ரோலுமே கிடையாது. ஓகே, ஸோ அடுத்தது இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு அழகா nifty கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு கொடுத்திருந்த nifty யும் நம்ம கொடுத்த லெவலை தாண்டி மேல அழகாவே மேலே ஏறி இருக்கு. இன்னி நான் கொடுத்திருந்த nifty யோட லெவல்ஸ் இன்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா okay, so eight thousand five hundred four fifty அப்படின்னு கொடுத்துருந்தேன். எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்றது எங்கே வரும்? இங்கே வரும் கரெக்டாக. ஸோ எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இன்னைக்கு கொஞ்சம் மார்ஜினலி அப் ஓப்பன் ஆனது. ஒரு மார்ஜினலி அப் எயிட் தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேவா, ஒரு அஞ்சு பாயிண்ட் அப்பில் ஆயிடுச்சு. சரி, அப்பில் ஆயிடுச்சு, நான் ஒன்றும் பண்ண வேண்டாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா சரி, அட்லீஸ்ட் இந்த இந்த ஃபர்ஸ்ட் கேண்டில் அதை தாண்டி முடியும் போதாவது ஃபைவ் சிக்ஸ்டிக்கு மேலே வாங்கியிருந்தா கூட உங்களுக்கு மேலே சிக்ஸ் டென் வரைக்கும் போயிருக்கிறத பார்க்குறோம். இங்கே சிக்ஸ் தேர்ட்டின் வரைக்கும் கூட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பாயிண்ட்ஸை கூட நீங்கள் வியாபாரம் பண்ணியிருந்திருக்கலாம். இப்படி தான் வியாபாரம் பண்ணணும். ஸ்பாட்லைட்டை யூஸ் பண்ணி இப்படி தான் பண்ணணும். இந்த கேப் அப் கேப் டவுன் ஆகும் போதும் இப்படி தான் யூஸ் பண்ணி பண்ணணும் அப்படின்றத நம்ம நினைவு வச்சுக்கணும்.